Chestnut brown, chestnut மக்களே, welcome back to our channel. So இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னா கொஞ்சம் ஒரு பிஸி டே, ஓகேவா? ஸோ அதில் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணலான்னு. இப்போ ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு, நான் மார்னிங் கவர் பண்ணலை. ஸோ நான் ஆல்ரெடி நான் ரெடியாகி தான் இருக்கேன். இன்னும் நான் லைட்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஹேர் டூ மட்டும் நான் பண்ணிவிட்டு கிளம்புனா போதும். இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டெம்பிள் போகிறோம். ஒரு 2 வீக்ஸாக நாங்கள் போகல. நாங்கள் ரெகுலராக போவோம், வீக்லி வீக்லி ஒன் டே போவோம். ஸோ 2 டேஸாக போகல. ஸோ ஃபஸ்ட்டு இன்றைக்கி டெம்பிள் போயிட்டு கொஞ்சம் பர்ச்சேசிங், நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஜூடியோ பர்ச்சேஸ் போகிறோன்னு. ஸோ ஃபஸ்ட்டு கோவில், ஜூடியோ அண்ட் ஒருத்தவங்களுக்கு வந்து ஆல்பம் டெலிவரி பண்ணுற ஒரு ஒர்க் இருக்குது. ஸோ நான் ஜூடியோவில் இறங்கிட்டு இது மட்டும் போயிட்டு ஆல்பம் டெலிவரி பண்ணிவிட்டு அப்படியே ஜாயின் பண்ணிப்பான். கிளம்பிட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் நான் கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி என்னால் அதை ஆட் பண்ண, அதாவது இன்ட்ராக்ட் பண்ண முடியுமான்னு தெரியல. ஸோ என்னால் முடிஞ்சளவு கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். முடிஞ்சால் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், ஓகேவா? அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
And ஃபைனலாக நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி ஃபஸ்ட்டே நாங்கள் ஆல்பம் ஷாப் போயிட்டோம். ஆல்பம் ஷாப் போயிட்டு நாங்கள் வாங்கிட்டு ஒரு தடவை நாங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஷீட்ஸையுமே நாங்கள் ரெகுலராக செக் பண்ணுவோம். அண்ட் செக் பண்ணிவிட்டு நாங்கள் கஸ்டமர்கிட்ட கொடுக்க கிளம்பிட்டோம். அண்ட் ஃபோட்டோகிராஃபி பேஜ் வந்து நான் இங்கே வீடியோவிலே மென்ஷன் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஓகே, அண்ட் கஸ்டமர்கிட்ட நாங்கள் அதை கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு நாங்கள் டேரெக்டாக அப்படியே கோயில் போயிட்டோம். ஸோ கோயிலெலாம் போயிட்டு தென் லாஸ்ட்டாக ஜூடியோ போயிட்டு நான் கொஞ்சம் ஸ்லிப்பர்ஸ், சாண்டில்ஸ் எல்லாமே கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். நான் அதில் ஒரு 3 செக் பண்ணி பார்த்தேன். இந்த 3 நான் செலக்ட் பண்ணி இந்த 3த்தில் நான் 1 தான் எடுத்திருக்கேன். அது எதுவாக இருக்கும், நான் என்ன எடுத்திருப்பேன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் என்ன எடுத்திருக்கேங்கிறது உங்களுக்கு நான் லாஸ்ட்டில் வீடியோட ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதுக்கு முன்னாடி கெஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அண்ட் லாஸ்ட்டில் நான் என்ன சூஸ் பண்ணியிருக்கேங்கிறத பார்த்துட்டு அது ஓகேவா நல்லா இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா பேலன்ஸ் 2 கலரில் இது நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தாட் இருந்தாலும் அதை கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
ஹலோ மக்களே, ஸோ ஃபைனலாக இன்றைக்கி டே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கோயில் போயாச்சு, பர்ச்சேஸும் பண்ணியாச்சு. அண்ட் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி என்னால் அவ்வளோ வீடியோஸ் கவர் பண்ண முடியல. பட் கவர் பண்ணியிருக்கேன், என்னால் இன்ட்ராக்ட் பண்ண முடியல. ஸோ கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் வச்சுருக்கேன். நான் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேங்கிறது இந்த மாதிரி ஒரு வீடியோ கவர் பண்ணிடலான்னு நான் ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டேன். ஸோ நான் அந்தளவு பெருசாலாம் நான் பர்ச்சேஸ் பண்ணலை, சும்மா ஒரு 5 to 6 things தான் வாங்கியிருக்கேன். அதுவும் பெருசு பெருசாலாம் குட்டி குட்டியாக, ஓகேவா? இன்னொரு பர்ச்சேஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் இல்லை. ஸோ டைம் நான் கிளம்பினது லேட்டாக கிளம்பினால கொஞ்சம் என்னால் நிறைய வாங்க முடியல. டக்குன்னு முடிஞ்சளவு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். பட் இன்னொரு நாள் போவேன், அதை நான் கவர் பண்ணி போடுறேன். இப்போ நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாமா? ஸோ இங்கே இருக்குது நான் வாங்கினது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன வாங்கினேன்னா ஒரு ஃப்ளிப் டாப், எனக்கு இல்லை, மித்தனுக்கு வந்து ஒரு ஃப்ளிப் டாப் வாங்கினோம். ரொம்ப நாளாக பிஞ்ச செருப்பு போட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச கலெக்ஷன்ஸ் அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. இருந்ததில் ஒன்று தூக்கியாச்சு. ஸோ இது ஒன்று வாங்கினோம். இது வந்து அவனுக்கு. எனக்கு வந்து இந்த கலர் தான். ஸோ நான் இந்த கலர் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஹீல் தான். ஏன்னா என்கிட்ட வந்து ஹீல்ஸே கிடையாது. இது நான் மோஸ்ட்லின்னு ஒரு 99% நான் வந்து ஹீல்ஸ் யூஸ் பண்ணதே கிடையாது. ஏதாவது ஷூட்ஸ்க்கு அந்த மாதிரி, அதுவும் அவங்க யாராவது மேக்கப் ஆர்டிஸ்ட்டோ இல்லை வேறு யாராவது கொடுக்குறதா நான் யூஸ் பண்ணியிருக்கேன். என்கிட்ட பர்சனலாக ஹீல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று கூட கிடையாது. ஸோ இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் ஹீல்ஸ் நான் ஆசைப்பட்டு வாங்கினதுன்னா. எனக்கு தெரிஞ்சு இதுவும் அப்படியே ஓரமாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஷூட்ஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு பார்ப்போம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ஹீல்ஸில் எப்படி செலக்ட் பண்ணுறது அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ பார்க்க கொஞ்சம் இந்த கலரும் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஓவர் ஹீலாக இல்லாமலும் ஓரளவு லைட்டாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால நான் இதை ஒன்று பர்ச்சேஸ் பண்ணேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எல்லாமே குட்டி குட்டி ப்ராடக்ட்ஸ் தான். குட்டி குட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கிடையாது, ரெண்டு ப்ராடக்ட்ஸ் தான், பெருசாக எதுவும் இல்லை. ஆக்சுவலாக நான் வந்து மெயினாக ஜூடியோ போகிறதுக்கு ரீசனே ஒரு லிப்ஸ்டிக் ஷேடு ஒன்று வாங்கணுன்ட்டு ஒரே ஷேடே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு ஷேடும் சூஸ் பண்ண தெரியல, என்னோட கலருக்கு என்ன ஏற்ற ஷேட் சூஸ் பண்ண தெரியல. அண்ட் தடி தள்ளுறி அவன் இருக்கட்டும், வருமா போக மாட்டான். ஸோ அடுத்தது வந்து ஒரு லிப்ஸ்டிக், ஒரே ஒரு லிப்ஸ்டிக் தான் வாங்கியிருக்கேன். நான் மோஸ்ட்லி இப்போ முன்னாடி வந்து இது கூட யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ தான் நான் லிப்ஸ்டிக்கே யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போதைக்கு ஒன்று ஒன்றா வாங்கி கலெக்ஷன்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒன்றே ஒன்று மட்டும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஷேடு எப்படி இருக்குன்னு சுத்தமாக ஐடியா கிடையாது. ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும். இதோட ஷேடு என்னென்னா மேட்டா ப்ரௌன் N4. இது ஒன்று போட்டிருக்கான், ட்ரை பண்ணி பார்ப்போம். அடுத்தது வந்து காஜல். காஜலும் என்கிட்ட எல்லாமே காலி ஆயிடுச்சு. இப்போ லைனரும் போடுறதில்ல. முன்னாடி லைனராவது போட்டு சுற்றிட்டு இருப்பேன், இப்போ லைனரும் போடுறதில்ல. பட் இதில் போட்டிருக்கேன், இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஒரு காஜல் ஒன்று வாங்கினேன். ஓகே, அவ்வளோதான், வேறு எதுவுமே வாங்கலை. Because time இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டைம் போயிட்டு காஸ்டியூம்ஸ் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும். அதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கவர் பண்ணி நான் போடுறேன். ஓகேவா? அண்ட் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் இன்னும் கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் போவேன். கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் என்னென்ன வாங்குறேங்கிறது பார்க்கலாம். இத்துடன் நான் வந்து விடை பெறுகிறேன். அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு நான் கேட்டது கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க, மறந்துடாதீங்க. ஓகே, பாய்.